பிரித்தானியாவில் பர்கண்டி நிற கடவுச்சீட்டு வைத்துள்ளவர்கள் இரண்டு புதிய விதிமுறைகளால் சிக்கலை சந்திக்கின்றனர். பர்கண்டி நிற கடவுச்சீட்டு வைத்திருக்கும் பிரித்தானிய பயணிகள் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சில செங்கன் நாடுகளுக்கு பயணிக்கின்ற போது இரண்டு புதிய விதிமுறைகளால் சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த சிக்கல்களை தவிர்க்க உங்கள் பர்கண்டி நிற கடவுச்சீட்டு பத்து ஆண்டுகளுக்குள் வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். மேலும் உங்கள் கடவுச்சீட்டு நீங்கள் வெளியேற திட்டமிட்ட நாளிலிருந்து குறைந்தது மூன்று மாதங்களுக்கு காலாவதி திகதி இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறியதனால் பிரித்தானிய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் தற்போது மூன்றாவது நாடுகளின் குடிமக்கள் என வகைப்படுத்தப்படுகிறார்கள். இதனால் செங்கன் பகுதிகளில் நுழைவுச் சட்டங்கள் கடுமையாக மாற்றப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு பிறகு வெளியான கடவுச்சீட்டுகள் சரியாக பத்து ஆண்டுகள் மட்டுமே செல்லுபடியாக இருக்கும். ஆனால் இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு முன் வெளியான கடவுச்சீட்டுகளுக்கு பழைய கடவுச்சீட்டு காலாவதி திகதியை அடிப்படையாக கொண்டு கூடுதல் ஒன்பது மாதங்கள் சேர்க்கப்பட்டிருக்கலாம். இந்த விதிகள் ஐரோப்பாவிற்கு பயணிக்க வேண்டிய பயணிகளை மட்டுமே பாதிக்கின்றன. ஏனெனில் உலகின் மற்ற நாடுகள் பலவற்றில் இது கட்டாயம் அல்ல. மேலும் தற்போது செங்கன் நாடுகளில் நீங்கள் ஒரு காலாண்டில் தொண்ணூறு நாட்கள் மட்டுமே தங்க அனுமதிக்கப்படுகிறீர்கள். பிரெக்சிட்டுக்கு முன்னர் இது கட்டுப்பாடின்றி இருக்காது. விரைவாக கடவுச்சீட்டை புதுப்பிக்க விரும்புவோர் பிரித்தானிய கடவுச்சீட்டு அலுவலகத்தின் விரைவு சேவைகளை பயன்படுத்தலாம். ஆனால் இவை வழக்கமான சேவையை விட அதிக கட்டணமுடையவை.